ஸ் மரடேம் ஃபிஃப்த் ஸ்டாண்டர்ட் வணக்கம் என் பேர் மோதி நான் தான் ஓகப்படுத்தேன் நான் வியர் கோயம்பு டெல் அப்ட் இங்கிலீஷ் வேர்ட்ஸ் டூ தமிழ் இங்கிலீஷ் அங்கிலம் மேத்தமெட்டிக்ஸ் கணக்கு சயின்ஸ் அறிவியல் சோஷியல் சயின்ஸ் சமூக அறிவியல் பேக்கரி அடுமனை சாக்லேட் திங்கட்டி புக் புத்தகம் பஸ் பேருந்து ஸ்டோன் கல் ரோட் சாலை ஸ்கூல் பள்ளி ஸ்டால் தொடங்கு ஸ்டாப் நிறுத்து எழுது ஸ்லிப் தூங்கு கலர் வண்ணம் சிப் உட்கார் சேர் நாற்காலி டேபிள் மேசை ஸ்லாப் கூட்டு கீ சாரி ஃபேஸ் முகம் சீக் கண்ணம் லிப் உதடு ஸ்டமக் வயிற்று தேங்க் யூ நன்றி